இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் வெண்ணிலா கபடி குழு திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் விஷ்ணு விஷால். போலீஸ் டிஜிபி ரமேஷ் குடவாலாவின் மகனான இவர் கிரிக்கெட்டராக தன் கெரியரை ஆரம்பித்து சில உடல்நலை பிரச்சினை காரணமாக நடிகராக விருப்பப்பட்டார். பிறகு கடும் முயற்சிக்கு பிறகு வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தில் அவருக்கு நல்ல பெயர் கிடைத்தது. அடுத்து அடுத்து சில படங்கள் சொதப்பினாலும் வித்தியாசமான கேரக்டர்களையும் கதைகளையும் தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பித்தார் விஷ்ணு விஷால். இவர் நடிகராக மட்டுமல்லாமல் விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் என்ற பெயரில் திரைப்படங்களையும் தயாரித்து வருகிறார். கடந்த 2010ஆம் ஆண்டு ரஜினி நட்ராஜன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஆர்யன் என்ற மகன் இருந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு இவர்களுக்கு விவாகரத்து நடைபெற்று பிரிந்தனர். ரஜினியுடனான பிரிவுக்கு பின் பேட்மிண்டன் வீராங்கனையான ஜுவாலா கட்டாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் அழகான பெண் குழந்தை பிறந்தது. திருமண நாளிலேயே இரண்டாவது பெண் குழந்தைக்கு தந்தையானதை திருமண நாளன்று மகளே பரிசாக கிடைத்திருப்பதாக விஷ்ணு விஷால் நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டு இருந்தார். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத்தில் தன் மகளின் பெயர் சூட்டு விழாவில் தனது மகளுக்கு மிர்ரா என்று பெயர் வைத்துள்ளார் விஷ்ணு விஷால். இந்த விழாவில் பாலிவுட் நடிகர் ஆமீர் கான் கலந்து கொண்டார். இது பற்றி நடிகர் விஷ்ணு விஷால் கூறுகையில், எனது மகள் மிர்ராவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த விழாவிற்காக ஹைதராபாத் வரை வந்த நடிகர் ஆமீர் கானுக்கு எனது அன்பு. அவருடன் இதுவரையிலான உறவு ஒரு மேஜிக்கலான அனுபவமாக இருந்திருக்கிறது என பதிவிட்டுள்ளார். மிர்ரா என்பதன் பொருள் அளவு கடந்த அன்பு மற்றும் அமைதி என்பதாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். 40 வயதான விஷ்ணு விஷாலுக்கும் 41 வயதை கடந்த ஜுவாலா கட்டாவிற்கும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை இருந்திருக்கிறது. இதனால் IVF என்ற செயற்கை கருத்தரித்தல் முறைப்படி குழந்தையை பெற்றுக்கொள்ள இருவரும் முடிவு செய்திருந்தனர். ஆனால் IVF ட்ரீட்மெண்டில் 5-6 முறை என்று முயற்சி செய்தும் கருத்தரிப்பு இவர்களுக்கு கை கொடுக்காமலேயே போனது. இதனால் இனிமேல் தங்களுக்கு குழந்தையே பிறக்காது என்ற முடிவில் ஜுவாலா கட்டா மிகவும் மனமுடைந்து போனதாக விஷ்ணு விஷால் கூறுகிறார். இந்த நேரத்தில்தான் ஆமீர் கானுக்கு இந்த விஷயம் தெரியவர எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் உடனே நிறுத்திவிட்டு நீங்கள் நேராக கிளம்பி மும்பை வாருங்கள் என்றும் எந்த முறையையும் அங்கே பயன்படுத்த வேண்டாம் என்றும் தன் வீட்டிற்கு அழைத்திருக்கிறார் ஆமீர் கான். பிறகு நேராக ஒரு கருத்தரித்தல் மையத்தில் உள்ள ஒரு டாக்டரை சந்திக்கும்படி கூட்டிச் சென்றிருக்கிறார் ஆமீர் கான். அங்கே அந்த மருத்துவரை அணுகி சில மருத்துவ முறைகளை உபயோகித்த ஜுவாலா கட்டாவிற்கு முதல் முயற்சியிலேயே கருத்தரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இருவரும் அளவு கடந்த மகிழ்ச்சியடைந்ததாக கூறப்படுகிறது. மேலும் முதல் முறையாக கருவுற்று இருக்கும் ஜுவாலா கட்டாவை வேறு எங்கேயும் அனுப்ப வேண்டாம் என்றும் மும்பை மருத்துவமனைக்கு அருகேயே உள்ள தன் வீட்டிலேயே ஜுவாலா கட்டா இருக்கட்டும் என்று அன்பு கட்டளை இட்டிருக்கிறார் ஆமீர் கான் என்று விஷ்ணு விஷால் நெகிழ்ந்திருக்கிறார்.
குழந்தை கருத்தரித்ததில் இருந்து 10 மாதம் வரையிலும் ஜுவாலா கட்டாவை ஆமீர் கான் பத்திரமாக பார்த்துக் கொண்டதாக விஷ்ணு விஷால் கூறியிருக்கிறார். ஒவ்வொரு முறை நான் அவர் வீட்டிற்கு சென்ற போதும் எங்களை அவரின் குடும்பமாகவே நினைத்து அன்பு செலுத்தினார் ஆமீர் கான் என்றும், அவர் கிடைத்தது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்றும் நெகிழ்ந்து பேசியிருக்கிறார் நடிகர் விஷ்ணு விஷால்.